மார்கழி திருப்பாவை ஆண்டாள் பாசுரம் 13. புள்ளின் வாய்கீண்டானை பொல்லாரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிட்டு புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடந்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் பொருள் என்னன்னா, பறவை வடிவம் கொண்டு வந்த பகாசுரனின் வாயை பிளந்து அழிக்கவும், பிறன் மனை நாடிய ராவணனின் தலையை கொய்யவும் அவதாரம் எடுத்த நாராயணனின் புகழை பாடி பாடியே நம் தோழியர் எல்லோரும் பாவை விரதம் இருக்கும் இடத்திற்கு சென்றாகிவிட்டது. கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்து விட்டது, வியாழன் மறைந்து விட்டது, பறவைகள் கீச்சிட்டு பாடுகின்றன. தாமரை மலர் போன்ற கண்களையுடைய பெண்ணே, விடியலை உணர்த்தும் இந்த அறிகுறிகள் தெரிந்தும் உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் நீச்சல் அடித்து குளிக்க வராமல் என்ன செய்கிறாய்? அந்த கண்ணனை நினைக்கும் ஒவ்வொரு நாளும் நன்னாளே. மார்கழியில் அவனை நினைப்பது இன்னும் சிறப்பல்லவா? எனவே தூக்கம் என்கிற திருட்டை தவிர்த்து எங்களுடன் நீராடவா. இந்த தூக்கம் என்றது சில பேருக்கு பொழுது விடிந்ததும் தெரியாது, நல்லா தூங்குவாங்க. அந்த மாதிரி தூங்க கூடாது. கண்ணனை நினைத்து இந்த தூக்கத்தை கலைத்து, தூக்கம் என்ற திருட்டை கலைத்து எங்களுடன் நீராடவா அப்படின்றாரு ஆண்டாள். இதுக்கு விளக்கம் என்னன்னா, கள்ளம் தவிர்ந்து என்கிறாள் ஆண்டாள். தூக்கம் ஒரு திருட்டுத்தனம். பொருளை திருடினால் மட்டும் திருட்டல்ல, நேரத்தை வீணடிப்பதும் ஒரு வகையில் திருட்டுத்தான். அதிலும் பகவானை நினைக்காத ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு நாமே செய்யும் திருட்டுத்தான். வயதான பிறகு திருப்பாவை படிக்கலாமே என நினைக்க கூடாது. அப்போது வாய் உளர ஆரம்பிக்கும், வாய் பேச வராது. அந்த திருப்பாவை கொஞ்சம் தடுமாறும், பல் போயிடும், நாக்கு குழறும். வயசான பிறகு படிச்சுக்கலாம் திருப்பாவையேன்னு படிக்கக்கூடாது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பகவானை பாடணும். அப்போது வாய் குழாமல் இருக்கும். சின்ன வயசுலயே பாடணும்னா. சில நேரங்களில் வயதான பிறகு பாட முடியாமல் கூட போய்விடும். இந்த பாடல் வெளியாகும் இந்த திருப்பாவை பத்திரிகையை வச்சு கூட பிடிச்சி படிக்கிறதுக்கு கூட கை நடுங்கும். அந்த மாதிரி வயசான பிறகு படிக்கணும் பாடணும் அப்படின்னு நினைக்க கூடாது. எப்பொழுது பகவானை நினைக்கிறோமோ அப்பவே நினைச்சு இந்த திருப்பாவையை பாடணும். இளமையிலேயே பகவானின் திருநாமங்களை சொல்லி அவனது திருக்கதையை படித்தால் நல்ல செல்வங்கள் நம்மை வந்து சேரும். ஆகவே ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவையை மார்கழியில் தினமும் படிப்போம், வாழ்வில் உயருவோம். அன்புடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம். மீண்டும் நாளைய பாசுரத்தில் சந்திப்போமா?